வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி நாம் நேச்சுரல் வயக்கரா அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை முசலி. இந்த வெள்ளை முசலி எங்கேயா விளையுது? ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ் இங்கே தான் அதிகமாக பயிரிடுறாங்க. இது என்ன செய்யும்? இது எதுக்காக விவசாயம் பண்ணுறாங்க? பொதுவாக அந்த பேரை கேள்விப்பட்டிருக்கோம், அதனுடைய குணம் என்னன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க நிறைய பேர். சரி, நம்ம அது விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏழைகளுக்கான வைத்தியர் அவருடைய வீடியோவுக்கு நம்ம லைக் பண்ணலை, கமெண்ட் பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வருத்தமாக இருக்காது. உடனே என்ன பண்ணுறீங்க, நம்ம வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துறீங்க, சந்தாதாரர்களாக மாறுறீங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறீங்க, மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. கமெண்ட்ஸ்னால் என்ன? உங்களுடைய அபிப்பிராயங்கள். இதை நாங்கள் செஞ்சு பார்த்தோம், அதில் பலன் இல்லை, இல்லை பலன் இருந்துச்சு, இல்லை எல்லோரும் யூடியூப்பில் டுபாக்கூர் வேலையெல்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரியா எதையாவது ஒன்று கேளுங்க. ஆனால் கமெண்ட்ஸ்னு ஒன்று வந்தால் தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங். அதுக்காக நீங்கள் மறக்காமல் பார்க்கணும். உங்களுக்காக எதையாவது அல்ல, உண்மை சம்பவங்கள், உங்களுக்கு பயன்படக்கூடிய சம்பவங்கள், அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த வெள்ளை முசலி என்ன பண்ணோம்? இந்த வெள்ளை முசலியை கூட இன்னொன்றும் 2-3 ஐட்டம் சேர்த்துருக்கிறேன், அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போது இந்த வெள்ளை முசலி நம்ம நாட்டில் யூஸ் பண்ணுறாங்களான்னா, நம்ம நாட்டில் ரொம்ப பேருக்கு இது என்னன்னே தெரியாது. எல்லாம் வெளிநாட்டுக்கு தான் ஏற்றுமதி. ஏன்னா நம்ம உள்நாட்டில் யாரும் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போது நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நமக்கு 100, 50 அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் நம்ம சந்தோஷப்படுத்தி அவங்க போதுங்கிற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டினாலே போதும். அதை எல்லோரும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ரொம்ப பேர் இளம் விதவைகளாகவும் இளம் வயசில் பைத்தியக்காரனாகவும் தாடியை வளர்த்துக்கிட்டு அங்கங்கே ரொம்ப பேர் சுற்றுறதை நான் கண்கூடாக பார்க்குறேன். அதனால் உங்களுக்கு அந்த நிலைமை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதில் வயல் சொல்லி அமுக்குறோம், நாய்க்குருணை, பால் முதியன் கிழங்கு, இது கூட அந்த முசலியும் சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டோம். இனி அடுத்து நம்ம பண்ண போகிறது என்ன அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போது இதில் தேனை கொடுத்துட்டேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு மாத்திரை வடிவத்தில் நீங்களேவே தயார் பண்ணலாம்.
அந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் இதை பாருங்கள். இதே மாதிரி உருட்டி கொஞ்சம் ஊற வச்சுருங்க, அதுவாக ஊறிக்கிடும். தேன் ஊறின உடனே உருண்டை உருண்டையாக பிடிச்சி நிழலில் காய வச்சுருங்க. உங்களுக்கு தேவையான போதெல்லாம் ஒரு ஒரு உருண்டையை அது ஒரு இளந்தக்க அளவுக்கு பண்ணிக்கிடுங்க, போதும். நீங்கள் இதை காற்று படாமல் தண்ணி படாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே செய்து நீங்களே சாப்பிடலாம். அதனுடைய குணம் என்னங்கிறத கண்டிப்பாக நீங்கள் உங்களில் யாராவது ஒருத்தர் சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்ஸுக்கு வரணும். மேற்கொண்டு இன்னும் நிறைய வீடியோக்களை தெரிஞ்சுக்கிடணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் உள்ளார வீடியோக்கள் வந்து 50க்கு மேலே இருக்குது, அதையும் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்களை உடனுக்குடன் கேளுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.